எல்லாருக்கும் வணக்கம். நெல்லிக்காய் ஊறுகாய் செய்கிறது எப்படின்னு பார்ப்போம். இது அரை கிலோ நெல்லிக்காய் தான். இதை தொடச்சி க்ளீன் பண்ணி இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக எடுத்து வச்சுருக்கேன், கொட்டை எடுத்துட்டு. இதுக்கு எழுபத்தஞ்சி கிராம் மிளகாப்பொடி, எழுபத்தஞ்சி கிராம் உப்பு, ஒரு ஸ்பூனு பெருங்காயத்தூள், ஒன்றரை ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸு புளி, கொஞ்சோண்டு வெல்லம், தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் இரநூறு நல்லெண்ணெய், கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றி புளி ஊற வச்சோம்னா சீக்கிரம் ஊறிடும். கொஞ்சம் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு இந்த புளி கரைச்சலை இதில் ஊற்றிடணும். நல்லா அது நல்லா அப்படியே சுண்டணும். இப்போ கடாய் வச்சு வெந்தயம் போட்டு வறுத்துக்கிட்டு அந்த புளி சுண்டுறதுக்குள்ளே இதை வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா பொரியணும். கொஞ்சம் ஒரு பிஞ்சு வெல்லம் போட்டுக்கலாம். இது இதோ கொதிச்சதுன்னா நல்லாயிருக்கும். இது நல்லா பொரியணும். என்ன உங்ககிட்ட ஊற்றுறேன். ஊற்றி அந்த நெல்லி போட்டுங்க. பார்த்து பொறுமையாக போடுங்க, எண்ணெய் மேலே தெறிக்கும். அந்த கட் பண்ணி வச்சுருந்த நெல்லிக்காயை எண்ணெயில் போட்டு நல்லா வறுக்கணும். ஈரம் போக நல்லா வறுக்கணும். வறுத்தா தான் ஊறுகாய் ஒரு ஒரு வருஷம் ஆனால் கூட நல்லாயிருக்கும். இது வதங்கிட்டோம். அதுக்குள்ளே இது பொடி பண்ணி வந்துடலாம். வெந்தயம், கடுகு இதெல்லாம் மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். மஞ்சள் போடும். கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி கடைசியில் சேர்த்துப்போம். புளி நல்லா தண்ணி இல்லாமல் திக்காக சுண்டணும். வந்தோடனே இதை ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கணும். நெல்லிக்காய் வறுத்து எடுத்த எண்ணெயிலேயே எடுத்தோடனே மீதி உள்ள எண்ணெயில் கடுகு போட்டு நல்லா கடுகு பொரிஞ்சோடனே பெருங்காயத்தூளை போட்டு இறக்கிடலாம். பழுப்பு இறக்கி அதுலேயே இந்த நெல்லிக்காயை கொட்டிட்டு இந்த மிளகாத்தூளையும் கொட்டிடணும். உப்பு ஊற்றி கொட்டி அந்த தாளிச்ச எண்ணெயும் இதிலே ஊற்றிடணும். இதை கலரிட்டு இந்த வெந்தயம் கடுகும் பொடி பண்ணி வச்சுருக்கோம்ல, இதையும் இதில் போட்டு கலந்துட்டா சுவையான நெல்லிக்காய் ஊறுகாய் தயார். இதை வெளியே வச்சிருந்த எத்தனை மாதம், ஆறு மாதம் கூட கெடாது, ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னு உப்பு கொஞ்சம் போட்டுங்க. நான் போட்ட உப்பு எனக்கு கரெக்டாக இருக்குது.
கண்ணாடி ஜார்ல போடணுமா இல்லை இதில் போடணுமா?
ஆமாம், கண்ணாடியில் தான் போடணும். கண்ணாடி ஜாரில் போட்டு ஈரம் இல்லாத ஈரம் இல்லாத ஸ்பூன் போட்டு வச்சுன்னா அது ஆறு மாதம் நல்லா ஜ இதில் போடலாம். பீங்கான் ஜாடி பீங்கான் ஜாடி போட்டாலும் ஊறுகாய் நல்லாயிருக்கும். இது தாளிச்சின்னு பாருங்கள், எண்ணெய் ஊற ஊற மேலே வரும். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்தால் தான் ஊறுகாய் நல்லா இருக்குன்னு அர்த்தம். பாருங்கள், எண்ணெய் இப்பயே அவ்வளோ வந்துருச்சு.
இது எவ்வளோ நேரம் வெளியில இருக்கணும்?
வெளியில் ஒரு மாதம் தான் நல்லா இருக்கும்னா ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டோம்னா மூணு மாதம் கூட சாப்பிட்லாம்.
இல்லை இல்லை, இது வெளியில வச்சுட்டு எவ்வளோ நேரம்?
ஆமாம், இப்போ சூடு ஆறணுன்னா அப்புறம் ஒரு கண்ணாடி இது பீங்கான் ஜாடி இல்லைன்னா கண்ணாடி பாட்டிலாம் போட்டு வச்சுக்கணும். சூடு இருக்குல்ல, ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் சூடு ஆறின பிறகு.